கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் chennai யில் தங்கி ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வீட்டிலேயே மர்மமான முறையில் செத்து கிடக்குறா. இறந்து கிடக்கிற அந்த பொண்ணோட உடம்புல சின்ன காயம் கூட கிடையாது. இது தற்கொலையா இல்லை கொலையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. விசாரிக்க விசாரிக்க இந்த பொண்ணு இறந்து போனதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சு. அதாவது ஒருத்தங்களை கொல்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு பலப்பரீட்சை செஞ்சுருப்பாங்க. அவங்க பிடிச்சி அமுக்கிறதா இருக்கட்டும், அவங்க பிடிச்சி அடிக்கிறதா இருக்கட்டும், உடம்புல ஏதாச்சும் ஒரு காயம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து தெளிவாக காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நித்யாவோட உடம்புல எந்த ஒரு காயமும் கிடையாது, பலப்பரீட்சை நடந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக வந்து உயிர் போயிருக்கு அப்படின்றது மட்டும் டாக்டர்ஸுக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இவங்களுக்கு இன்னொரு வகையில் ஒரு சந்தேகம் ஏற்படுது. நித்யாவோட பேக்ரவுண்டையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு இன்னும் நிறைய உண்மைகள் வந்து தெரிய வருது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக ஐடியில் வேலை பார்க்குறதா சொன்ன நித்யா ஆக்சுவலாக ஐடியில் வேலை பார்க்கவே இல்லை. அவங்களோட ப்ரொஃபஷன் டோட்டலாக வேறையாக இருந்துச்சு. வீடியோ கால் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப வாடிக்கையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் நித்யா. வீடியோ காலுக்கு, அதாவது ஹாஃப் நியூடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேமெண்ட்டு, ஃபுல் நியூடுக்கு ஒரு பேமெண்ட்டுன்ற மாதிரி
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் chennai யில் தங்கி ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வீட்டிலேயே மர்மமான முறையில் செத்து கிடக்குறா. இறந்து கிடக்கிற அந்த பொண்ணோட உடம்புல சின்ன காயம் கூட கிடையாது. இது தற்கொலையா இல்லை கொலையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. விசாரிக்க விசாரிக்க இந்த பொண்ணு இறந்து போனதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சு. ஸோ இந்த கேஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். chennai ன்னு எடுத்துக்கிட்டாலே பல ஊர்லேருந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இங்கே வந்து தங்கி வேலை பார்த்து அவங்களோட வருமானங்களை ஈட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய சிக்கல்களும் இருக்குது. ஏன்னா இதன் பேரில் இங்கே வந்து தங்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தப்பான வேலைகளிலும் ஈடுபடுறாங்க. இது வந்து ஒருத்தர் பண்ணுற வேலை எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கவும் செய்யுது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கேஸ்லையும் நிறைய மர்மங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சு கிடக்குது. இந்த பெண்ணோட பேர் வந்து நித்யா. இவங்களும் வந்து chennai யில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஐடி கம்பெனியில். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்த்ததா வந்து சொல்லப்படுது. இவங்க chennai யை சேர்ந்த Kodungaiyur இல் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, அதே ஏரியாவில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தவர் தான் பாலமுருகன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பழகி ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டு ஒன்றாவே லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் அந்த வீட்டில் வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா லிவிங் டுகெதரில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பாலமுருகன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சு நித்யாவுக்கு வந்து தாலி கட்டினதாகவும் அந்த தாலியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவங்க பாட்டு ரொம்ப கேஷுவலாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில தான் ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க விஷயம் நித்யாவோட பேரண்ட்ஸுக்கு யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நித்யா வந்து இப்படி ஒரு பையன் கிட்ட பழகிட்டு இருக்கா அப்படின்ற விஷயம் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி இவங்க ரெண்டு பேர் லிவின் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க விஷயம் வந்து சுத்தமாக தெரியாதுங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது நித்யா ஒரு நாள் அவங்க வீட்லேயே வந்து மர்மமான முறையில் இறந்து கிடக்குறாங்க. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க போயிட்டு திறந்து பார்க்கும்போது நித்யா வந்து இறந்து கிடக்கிறது தெரியுது. உடனே வந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவங்க வந்து பார்க்கும்போது நித்யா வந்து சடலமாக கிடக்குறாங்க. உடனே நித்யாவோட சடலத்தை மீட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அமுச்சு வைக்கிறாங்க. நித்யாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நித்யா மேலே இது வரைக்கும் ஒரு காயம் கூட கிடையாது. அவங்க இறந்து கிடக்கும்போது அவங்க மேலே ஒரு அடி கூட படலை. அதாவது ஒருத்தங்களை கொல்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு பலப்பரீட்சை செஞ்சிருப்பாங்க. அவங்க பிடிச்சி அமுக்கிறதா இருக்கட்டும், பிடிச்சி அடிக்கிறதா இருக்கட்டும், உடம்புல ஏதாச்சும் ஒரு காயம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து தெளிவாக காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நித்யாவோட உடம்புல எந்த ஒரு காயமும் கிடையாது, பலப்பரீட்சை நடந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக வந்து உயிர் போயிருக்கு அப்படின்றது மட்டும் டாக்டர்ஸுக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இவங்களுக்கு இன்னொரு வகையில் ஒரு சந்தேகம் ஏற்படுது. விஷம் ஏதாச்சும் கொடுத்து இவங்களை வந்து சாகடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தேகமே எழுது. ஸோ காவல்துறையும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட விசாரணையை தொடங்குறாங்க. ஸோ நித்யா எத்தனை வருஷமாக அங்கே இருக்காங்க, நித்யா கூட யாரெல்லாம் இருக்காங்கன்றதை வந்து ஒன்றா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நித்யா கூட லிவின் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பாலமுருகனை பற்றி காவல்துறைக்கு வந்து தெரிய வருது. உடனே காவல்துறை பாலமுருகனை வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பாலமுருகன் சொன்னதாவது, சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து நாங்கள் இல்லை, ஏன்னா நித்யாவோட அம்மா அப்பா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னதால நித்யா வந்து என்னை வந்து சில நாட்கள் வெளியே போய் தங்குறதுக்காக அமுச்சு வச்சுட்டாங்க. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நித்யாவோட பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் விசாரணை போகுது. அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க இந்த பக்கம் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ என்னதான் நடந்துச்சு, நித்யா வந்து எப்படி கொல்லப்பட்டாங்க, இது வந்து இயற்கையான மரணமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. நித்யாவோட ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கடைசியாக கால் பண்ண நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அந்த கால் ஒரு டாக்டருக்கு போகுது. அந்த டாக்டரோட பேர் வந்து சந்தோஷ்குமார். ஸோ கடைசியாக எதுக்காக இவருக்கு கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷ்குமார் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை வந்து திரும்புது. அப்போ வந்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவலான பழக்கம் இருக்குது அப்படின்றது மட்டும் தான் தெரியுது. மற்றபடி இவரால் தான் இவங்க இறந்தாங்கன்னு சொல்கிறதுக்காக எந்த ஒரு சாலிட் எவிடன்ஸும் கிடையாது. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடைக்கிது. சிசிடிவி ஃபுட்டேஜில் சந்தோஷ்குமார் அந்த பக்கம் வந்துட்டு போனதுக்கான அடையாளமும் தெரியுது. ஸோ சந்தோஷ்குமாரை இன்னும் டீப்பாக வந்து விசாரிக்கும் போது தான் இந்த கேஸில் பல உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கேஸில் வந்து இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்குது. இந்த கேஸை இன்னும் டீப்பாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்ணுறாங்க. சந்தோஷ்குமார் மட்டும் இல்லாமல் நித்யாவோட பேக்ரவுண்டையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு இன்னும் நிறைய உண்மைகள் வந்து தெரிய வருது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக ஐடியில் வேலை பார்க்குறதா சொன்ன நித்யா ஆக்சுவலாக ஐடியில் வேலை பார்க்கவே இல்லை. அவங்களோட ப்ரொஃபஷன் டோட்டலாக வேறையாக இருந்துச்சு. இப்போ சமீப காலமாகவே பெண்கள் நிறைய பேர் ஆன்லைன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா விபச்சாரம், இந்த மாதிரி வீடியோ கால் சர்வீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப வாடிக்கையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் நித்யா. வீடியோ காலுக்கு, அதாவது ஹாஃப் நியூடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேமெண்ட்டு, ஃபுல் நியூடுக்கு ஒரு பேமெண்ட்டுன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு விபச்சாரம் மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க நித்யா. இது வந்து விசாரணையில் தெரிய வருது. அதன் மூலியமாக தான் வந்து பழக்கமானவர் டாக்டர் சந்தோஷ்குமார். அதாவது சந்தோஷ்குமார் வந்து நித்யாவை பார்த்தது ஒரு திருமணத்தில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அது வந்து காதலாக மாறி இருக்கு. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாகவும் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பழக்கம் வந்து ரொம்ப நாள் போய்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நித்யா சந்தோஷ்குமாரை வந்து பிளாக்மெயில் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. அதாவது நித்யாவும் சந்தோஷ்குமாரும் ஒன்றா இருந்த சில ஃபோட்டோஸை வந்து உன் பேரண்ட்ஸுக்கு நான் அனுப்பிடுவேன், இப்போ வந்து நீ எனக்கு மாதம் மாதம் காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணதாக வந்து சொல்லப்படுது சந்தோஷ்குமார். சந்தோஷ்குமாரும் வேறு வழி இல்லாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு பேமெண்ட்டும் கொடுத்துக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ இதற்கு இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய வாக்குவாதமாக மாறி ஒரு நாள் வந்து நித்யா தனியாக இருக்கிறது தெரிஞ்சிட்ட சந்தோஷ்குமார் நம்ம ஒரு நாள் கடைசியாக வந்து ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி பேசி நித்யாவோட வீட்டுக்கு வந்து சந்தோஷ்குமார் போயிருக்காரு. அங்கே வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதுபானம் அருந்திட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இருந்திருக்காங்க. அப்போ தான் சந்தோஷ்குமார் நித்யாவுக்கு ஊற்றி கொடுத்த அந்த மதுபானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் ஒரு மருந்தை வந்து மிக்ஸ் பண்ணி நித்யாவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இவர் வந்து மருந்து கலக்காத ச மதுவை வந்து இவரும் குடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நித்யா வந்து எனக்கு மசாஜ் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷ்குமார் கேட்டிருக்காங்க. சந்தோஷ்குமாரும் சரின்னு சொல்லிட்டு நித்யாவுக்கு வந்து மசாஜ் பண்ணி கொடுத்துருக்காரு. மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நித்யா கிட்ட சந்தோஷ்குமார் கேட்டிருக்காரு, உன்னை வந்து நான் இவ்வளோ நம்பினேன், எதுக்கு என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுற இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு நித்யா வந்து போதையில் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ஆத்திரமடைஞ்ச சந்தோஷ்குமார் நித்யாவோட பின்னந்தலையை பிடிச்சி அழுத்தி அங்கேயே அவங்கள வந்து கொலை செஞ்சுருக்காங்க. கொலை செஞ்சுட்டு நித்யாவுடைய கையை யூஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற லாக்கரை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பவுன் நகையை வந்து எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. இங்கே எடுத்துட்டு வந்த நகையை வந்து துணியில சுற்றி ஒரு கட்டப்பையில் போட்டு அதை வந்து தன்னுடைய நண்பர் முஜீப்ன்றவர்கிட்ட கொடுத்து மறைச்சு வைக்கவும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த கொலை பண்ணிட்டு தான் வந்து இந்த நகையை எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து முஜீப்ன்றவருக்கு தெரியாதுன்னு வந்து இவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த நகை காணாமல் போன விஷயம் தெரிய வந்தது. நித்யாவோட பேரண்ட்ஸ் இந்த விஷயம் தெரிஞ்சு வந்து chennai க்கு வராங்க. வந்துட்டு நித்யா வந்து தன்னோட கையில் இருபத்தஞ்சி பவுன் நகை வச்சுருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த நகை வந்து அங்கே இல்லை. ஸோ அப்போது சந்தோஷ்குமார் கிட்ட வந்து போலீஸ் விசாரிக்கும் போது, ஆமாம் நான் தான் இந்த மாதிரி நித்யாவோட கையை யூஸ் பண்ணி அந்த லாக்கரை திறந்து அந்த நகையெல்லாம் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நடந்த ஒரு விஷயமா தான் தெரியுது. ஏன்னா ஐடியில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்களை ஏமாற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நித்யா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆசை வந்து நிறைய காசு சம்பாதிக்கணும், நிறைய வந்து ஒரு மாதிரி ராயலாக வாழணும் அப்படின்ற ஒரு ஆசைக்கு வந்து ரொம்ப இணங்கி தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதாவது பாலமுருகன்றவர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்படி தான் பழகியிருக்காங்க. இதே விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ்குமார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பழகியிருக்காங்க. வீடியோ கால் மூலியமாக பேசுறது, அவங்கக்கிட்ட வந்து காசு அதன் மூலியமாக காசை வந்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, இந்த கேஸில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சந்தேகப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து சொசைட்டியில் நிறையவே நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.